லக்ஷ்மி அம்மாவுடைய புது மருமக மீனா நல்ல குணமான பொண்ணு.
ஆனா
அவ நாத்தனார் சுதானாலேயே நிறைய பிரச்சனைகளை சந்திக்க நேர்ந்தது. ஒரு நாள் வீட்ல, அம்மா இன்னைக்கு உன் மருமக மீனாவுடைய சம்பள நாள், வந்த உடனேயே முதல்ல முழு சம்பளத்தையும் வாங்கி வச்சுக்கோ அப்படின்னு சுதா ஒரு யோசனை கொடுத்தா. அது எப்படி சுதா, அவளோட சம்பளத்தை நான் கேட்டு வாங்க முடியும்? அது சரியா வருமா என்ன அப்படின்னு லக்ஷ்மி அம்மா கேட்க, அம்மா கேட்குற விதத்துல கேட்டு பணத்தை வாங்கிவி, இல்லைனா எல்லா பணத்தையும் கொண்டு போய் அவங்க அம்மா வீட்டுக்கு அழுதுட்டு வந்துருவா அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்கொண்டு இருக்கும் பொழுது மீனா வீட்டுக்குள்ள வந்தா. அப்போ மாமியார் லக்ஷ்மி, யா மீனா கொஞ்சம் நில்லு. ஆமா ஏன் இன்னைக்கு இவ்வளவு லேட்டு? எப்பவுமே அஞ்சு மணிக்கெல்லாம் வீட்டுக்கு வந்துருவ, இன்னைக்கு என்ன ஆச்சு ஏழு மணிக்கு வார அப்படின்னு மாமியார் கேட்கவும், அம்மா வேற என்னவா இருக்கும், இன்னைக்கு தான் அவளுக்கு சம்பள நாள் ஆச்சே, எல்லா சம்பளத்தையும் கொண்டு போய் அவங்க அம்மா வீட்டில் கொடுத்துட்டு வந்திருப்பா, அதுதான் வீட்டுக்கு வர்றதுக்கு லேட்டா போச்சு அப்படின்னு நக்கலா பேசினா சுதா. அதை கேட்ட மீனா, சுதா நீ பேசுறது சரியில்லை சுதா, நீ ரொம்ப தப்பா பேசிட்டு இருக்க, உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் பேசு. நான் பேசுறதுல என்ன தப்பு இருக்கு? உங்க குடும்பமே பஞ்சத்துல அடிபட்ட குடும்பம், உண்மையை சொன்னா கோபம் வரத்தானே செய்யும் அப்படின்னு சுதா சொல்லவும் மீனாக்கு என்ன சொல்றதுனே தெரியல. ரொம்ப பாவமா நின்னுக்கிட்டு இருந்தா. அப்போ
அத்தை, பஸ் பிரேக் டவுன் ஆயிடுச்சு, வேற பஸ் பிடிச்சு வர்றதுக்கு தான் இவ்வளவு லேட் ஆயிடுச்சு. அப்புறம் இந்தாங்கத்த, இந்த மாதம் சம்பள பணம் முழுசா இருக்கு
அப்படின்னு எல்லா சம்பள பணத்தையும் கொடுத்துட்டு எதுவுமே பேசாம அமைதியா மீனா ரூம்குள்ள போனா. ரூம்குள்ள போன உடனேயே ரவி, மீனா வெளியில நடந்ததை எல்லாத்தையும் கேட்டுட்டு தான் இருந்தேன். அம்மாவுக்கு ஏதோ பண தேவைன்னு நினைக்கிற, அதுதான் உன் சம்பளத்தை பூரா வாங்கிட்டாங்க அப்படின்னு ரவி சொல்லவும்,
அது இல்லைங்க அத்தை, சம்பள பணத்தை கேட்டதை கூட நான் பெருசாக நினைக்கல. ஆனால் உங்கள் அக்கா சுதா பேசினது தான் மனசுக்கு ரொம்ப சங்கட்டமாக இருக்கு
அப்படின்னு வருத்தப்பட்டு பேசினா மீனா. ரவிக்கும் என்ன சொல்றதுனே தெரியாம குழம்பி போய் நின்னா. மறுநாள் காலையில ஹால்ல உட்காந்து சுதா டிவி பார்த்துக்கிட்டு இருந்தா.
சுதா, இன்னைக்கு நான் சீக்கிரமா ஆஃபீஸ்க்கு போகணும், அதனால கிச்சன்ல எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ண முடியுமா அப்படின்னு மீனா கேட்டதுக்கு சுதா மீனாவை பார்த்து முறைச்சா.
ஆமா, இப்ப என்ன சொல்ல வர? இந்த வீட்டில் நான் வெட்டியா உட்காந்து டிவி பார்த்துட்டு இருக்கேன்னு சொல்றியா?
ஐயோ சுதா, நான் அப்படியெல்லாம் எதுவும் சொல்லலை. இன்னைக்கு நான் சீக்கிரமா ஆஃபீஸ்க்கு கிளம்பணும், கிச்சன்ல வந்து எனக்கு உதவி பண்ணுன்னு தான் கேட்டேன்
அப்படின்னு மீனா சொல்லவும், ஓ அப்ப நீ சொன்னதுக்கு அதுதானே அர்த்தம், என்னை குத்தி காட்டுற மாதிரி பேசுற, இந்த வீட்டில் நான் வெட்டியா உட்காந்துட்டு இருக்கேன்னு
அப்படின்னு ஒரு பொய்யை தூக்கி மீனா மேல சுமத்திட்டு அழுகவும் ஆரம்பிச்சா சுதா. அப்போ உள்ள இருந்து மாமியார் லக்ஷ்மி வந்தாங்க. யா சுதா, என்ன ஆச்சு? ஏன் கண்ணை கசக்கிட்டு நிக்கிற?
அம்மா, இந்த வீட்டில் நான் சும்மா உட்காந்து வெட்டியா சாப்பிட்டு இருக்கேன்னு தோ உன் மருமக சொல்றா. நான் என் வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சுன்னு நினச்சி தினமும் வருத்தப்பட்டு அழுதுகிட்டு இருக்கேன். இதில் உன் மருமக நான் வெட்டியா இந்த வீட்டில் இருக்கிறேன்னு குத்தி காட்டுற மாதிரி பேசுறா
அப்படின்னு ஒரு டிராமா போட்டா சுதா. அப்ப ரவி உள்ள இருந்து வெளியே வந்தான்.
என்ன மீனா, நீ அக்காவுடைய மனச கஷ்டப்படுற மாதிரி எதுக்கு பேசுற?
ஏங்க நீங்களுமா? நான் அப்படி எதுவுமே சொல்லலைங்க. அவங்க நான் சொன்னதை ரொம்ப தப்பா புரிஞ்சுக்கிட்டாங்க. போதுண்டி, நிறுத்து. நீ வேலைக்கு போய் சம்பாதிக்கிறேங்கிறனால உனக்கு எல்லாம் சேவை பண்ணிட்டு இருப்போமா என்ன? வர வர இந்த வீட்டில் பெரியவங்களுக்குன்னு மரியாதை இல்லாமையே போச்சு
அப்படின்னு கோவமா பேசிட்டு சுதாவை கூட்டிட்டு உள்ள போனாங்க லக்ஷ்மி அம்மா.
இந்த பிரச்சனைகளால அன்னைக்கு மீனா ஆஃபீஸ்க்கு லேட்டா போனா. மறுநாள் சாயந்தரம் ரவியும் மீனாவும் மார்க்கெட்டுக்கு கிளம்பி போய் கொண்டு இருந்தாங்க. அப்போ போற வழியில சுதாவுடைய கணவர் பிரபுவை பார்த்தாங்க.
ரவி, எப்படி இருக்கீங்க? ஆமா, உங்க கல்யாணத்துக்கு கூட என்னை கூப்பிடவே இல்லை. அந்த அளவுக்கு நான் உங்களுக்கு வேண்டாதவனா போயிட்டேன், அப்படித்தானே? ஐயோ பிரபு, அப்படியெல்லாம் பேசாதீங்க. எங்க கல்யாணம் திடீர்னு நடந்தது, அதனால தான் என்னால் சொல்ல முடியல. ரவி, சுதா போனதுக்கப்புறம் எனக்கு மன அமைதியே போச்சு. அவளுக்கு புத்தி சொல்லி அனுப்பிச்சு வைப்பீங்க நினச்சேன், ஆனால் அதுவும் நடக்கல. பிரபு, நாங்கள் என்ன எடுத்து சொன்னாலும் அக்கா கேட்கக்கூடிய நிலமையில இல்லை. அதனால தான் கொஞ்ச நாள் போகட்டும்னு விட்டுட்டோம். அதுக்கப்புறம் சமாதானப்படுத்தி நாங்கள் எப்படியாவது அனுப்பிச்சு வைக்க முயற்சி பண்ணுறோம்
அப்படின்னு ஆறுதலா பேசினார் ரவி.
சரிங்க ரவி, நான் கிளம்புறேன்
அப்படின்னு சொல்லிட்டு பிரபு அங்கிருந்து கிளம்பி போனான். ஏங்க, இவர்தான் உங்க அக்கா வீட்டுக்காரரா?
ஆமா, இவருக்கும் உங்க அக்காவுக்கும் என்னங்க பிரச்சனை அப்படின்னு மீனா கேட்கவும்,
அது ஒரு பெரிய கதை மீனா, அதையெல்லாம் இப்ப சொல்ல முடியாது, தீராத பிரச்சனை
அப்படின்னு ரொம்ப சலிச்சுட்டு பேசினா ரவி. ஒரு நாள் வீட்ல இருக்கும் பொழுது மீனாக்கு ஒரு ஃபோன் வந்தது.
மீனா, நான் தான் உங்க அக்கா வீட்டு பக்கத்துல இருக்கிற அம்புஜா மாமி பேசுறேன். மீனா, காலையிலிருந்தே உங்க அக்காவுக்கு உடம்பு சரியில்லை, ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போகணும், நீ சீக்கிரம் கிளம்பி வா.
என்ன மாமி சொல்றீங்க, அக்காக்கு உடம்பு சரியில்லையா? சரி சரி, நான் உடனே கிளம்பி வரேன்
அப்படின்னு சொல்லிட்டு போனை கட் பண்ணுனா.
அதையெல்லாம் வெளியே இருந்து ஒட்டு கேட்டு கொண்டிருந்தா சுதா. அதுக்கப்புறம் லக்ஷ்மி அம்மா கிட்ட போய்,
அம்மா இதை கேட்டியா, உன் மருமக ஆஃபீஸ்க்கு போறேன்னு சொல்லிட்டு அவங்க அக்காவை பார்க்கறதுக்கு போறா, இத சும்மா விடக்கூடாதுமா.
அதுக்கு நான் என்னடி செய்ய முடியும், அவளை எப்படி தடுக்க முடியும்?
அம்மா, ஏதாச்சும் ட்ராமா போட்டு அவளை போக விடாம தடுத்து நிறுத்து. தா வெளியே வரா பாரு.
அப்போ மீனா ரூம்ல இருந்து வெளியே வரத பார்த்தாங்க மாமியாரும் சுதாவும். அப்போ லக்ஷ்மி அம்மா, ஐயோ அம்மா முடியலையே, என் காலு போச்சே
அப்படின்னு ஒரு டிராமா போட்டு உட்கார்ந்துட்டு இருந்தாங்க லக்ஷ்மி அம்மா.
அத்தை என்னாச்சு
அப்படின்னு ஒரு பதட்டமா என் மீனா, எல்லாமே உன்னாலதான்.
கேட்டா மீனா.
அம்மா பாத்ரூம்ல வழுக்கி விழுந்துட்டாங்க, அந்த பாத்ரூமை கூட சரியா தேய்ச்சி கழுவ முடியாதா
அப்படின்னு மீனா மேல பழிய தூக்கி போட்டா சுதா. சுதா, நான் பாத்ரூமை இன்னைக்கு காலையில கூட நல்லா சுத்தமா தான் கழுவி வச்சேன், அப்புறம் எப்படி விழுந்தாங்க? என்ன மீனா, அப்போ நான் என்ன பொய்யா சொல்லிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கேன்? ஐயோ அத்தை, நான் அப்படியெல்லாம் எதுவும் சொல்லல, நான் பாத்ரூமை நல்லா தான் கழுவி விட்டேன். சரித்த, நான் தைலம் ஏதாவது தேய்ச்சி விடவா?
இங்க பாரு மீனா, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். முதல்ல நீ பாத்ரூம் போய் ப்ளீச்சிங் பவுடர் போட்டு ஒரு மணி நேரம் ஊற வச்சதுக்கப்புறம் நல்லா தேய்ச்சி கழுவிட்டு அதுக்கப்புறம் ஆஃபீஸ்க்கு போ
அப்படின்னு சுதா சொல்லவும், சுதா அர்ஜென்ட்டா எங்க அக்கா வீட்டுக்கு போகணும், அவங்களுக்கு உடம்பு சரியில்லையா, அவங்கள ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போகணும் சுதா.
ஓ, எங்க அம்மா உன்னால தான் காலை உடச்சி படுத்துக்கிட்டு இருக்காங்க, அது உனக்கு பெருசா தெரியல. எங்கேயோ இருக்கிற உங்க அக்காவை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போகணும் அப்படித்தானே?
ஐயோ சுதா, அப்படியெல்லாம் இல்லை, எங்க அக்கா வீட்டுக்காரரு ஊர்ல இருக்காரு, கூட ஒத்தாசைக்கு கூட ஆள் இல்லாம தனியா இருக்காங்க. அதுக்கப்புறம் பாத்ரூம் எல்லாம் கழுவி விட்டுட்டு கிளம்பி போனான்.
ஆஃபீஸ்க்கு
அன்னைக்கு சாயந்தரம் மீனா அவங்க அக்கா பாக்குறதுக்காக அவங்க அக்கா வீட்டுக்கு போயிருந்தா.
அப்போ பக்கத்து வீட்டு அம்புஜா மாமி தான் அவங்க அக்கா பக்கத்துல இருந்தாங்க. வாமா மீனா, உன்னை நான் எப்ப வர சொன்னா நீ எப்ப வர?
அது வந்து மாமி, காலையிலேயே வரணும்னு நினச்சேன். ஆனால் கிளம்புற நேரத்தில் எங்கள் மாமியார் காலை உடச்சிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் ஆஃபீஸ்க்கு போகிறதுக்கும் டைம் ஆயிடுச்சு. என்னால் அப்போ வர முடியல.
மீனா, எனக்கு உன் மாமியார் பத்தியும் தெரியும், உன் நாத்தனார் சுதாவை பத்தியும் தெரியும். உன் நாத்தனாரு உன்னை போக விடாம ஏதாவது டிராமா பண்ணியிருப்பா.
என்ன மாமி சொல்கிறீங்க? ஏன் நாத்தனார உங்களுக்கு எப்படி தெரியும்?
என் தங்கச்சி வீட்டு பக்கத்து வீட்டில் தான் உன் நாத்தனாருடைய மாமியார் வீடு இருக்கு. என் தங்கச்சி கிட்ட கேட்டா அவளை பத்தி கதை கதையா சொல்றா. கேட்கவே ரொம்ப கஷ்டமாயிருச்சு மீனா.
என்ன மாமி சொல்கிறீங்க? அவங்களுக்கு என்னதான் பிரச்சனை? எனக்கு கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்க.
உன் நாத்தனார் சுதாவுக்கு அவங்க பையனை கல்யாணம் பண்ணி வச்சாங்க.
அம்புஜ மாமி சுதாவை பற்றி கதை கதையாக சொல்ல ஆரம்பிச்சாங்க. அதையெல்லாம் கேட்ட மீனா ஷாக்காய் நின்னா. மாமி, நான் எப்படியாச்சியும் சுதாவை திருத்தி மீண்டும் பிரபு கூட வாழ வைப்பேன் பாருங்க.
மீனா, இது தேவையில்லாத சவால். நீ தான் ஏமாற போற. அவெல்லாம் திருந்தாத ஜென்மம்.
சொல்ல பார்க்கலாம். ஒரு நாள் வீட்ல சுதா,
அம்மா, போன மாசம் மாதிரியே இந்த மாசமும் அந்த மீனா கிட்ட இருந்து சம்பளத்தை வாங்கி வச்சுக்கோ. இந்த மாசம் சம்பளம் மட்டும் இல்லம்மா, தீபாவளி போனஸும் சேர்ந்து வரும், புரியுதா?
அப்படின்னு சுதா அவங்க அம்மா கிட்ட சொல்லவும்,
அப்படியாடி, சரி சரி, போனஸ் பணத்துல இந்த முறை எனக்கு ஒரு பட்டு புடவை வாங்கணும்டி. இருக்கிறதெல்லாம் பழசா போச்சு. பணம் கைக்கு வந்ததும் நம்ம நாளைக்கே கடைக்கு போயிடலாம்
அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்கொண்டு இருக்கும் பொழுது மீனா உள்ள வந்தா.
என்ன மீனா, நீ பாட்டுக்கு நேரா வந்ததும் உள்ள போற? ஏன் நாங்க நிக்கிறது உனக்கு கண்ணு தெரியலையா என்ன?
அப்படின்னு சுதா வழக்கம் போல வம்பிழுக்க ஆரம்பிச்சா. எல்லாம் தெரியுது சுதா, அதுக்கு நான் இப்ப என்ன பண்ணணும்?
என்னடி தெரியாத மாதிரி கேக்குற? இன்னைக்கு உனக்கு சம்பள நாள் தானே? வழக்கமா சம்பளத்தை என்கிட்ட தானே கொடுப்ப, அதத்தான் கேட்டேன்.
அதுவாத்த, இந்தாங்க
அப்படின்னு சொல்லி பேக்ல இருந்து சம்பளத்தை எடுக்கவும் ரெண்டு பேத்துக்கும் சந்தோஷம் தாங்கல.
இந்தாங்கத்த, என் செலவுக்கும் உங்க பையனோட செலவுக்கும் சேர்த்து அஞ்சாயிரம் ரூபாய்
அப்படின்னு சொல்லி பணத்தை கொடுத்தா மீனா. என்ன மீனா, வெறும் அஞ்சாயிரம் ரூபா கொடுக்கற? இது எப்படி வீட்டு செலவுக்கு பத்தும்?
அத்தை, மத்த செலவுக்கெல்லாம் உங்க பையன் தருவாரு. ஆனா மத்தவங்களுக்காக எங்களால வீண் செலவெல்லாம் செய்ய முடியாது.
என்ன மீனா, யார ஜாட காட்டி பேசுற? இது நான் பிறந்த வீடு, எனக்கு இங்க எல்லா உரிமையும் இருக்கு
அப்படின்னு கோபமா பேசினா சுதா.
சுதா, நீ இருக்க வேண்டிய இடத்துல இருந்தேனா உனக்கு மரியாதை தானா வரும் அப்படின்னு பேசிக்கொண்டு இருக்கும் பொழுது சத்தத்தை கேட்டு ரூம்ல இருந்து வெளியே வந்தான்.
ரவி, அக்கா, எப்போதுமே இந்த வீட்ல பிரச்சனை வர்றது ஆனால மட்டும்தான். நீ உன் புருஷன் வீட்ல இருந்தேனா உன்னை யார் என்ன சொல்ல போறாங்க
அப்படின்னு ரவி கேட்கவும்,
பாத்தியாமா இந்த ரவிய, என்ன இந்த வீட்டை விட்டு வெளியே போ சொல்றான்
அப்படின்னு கோவமா சொல்லிட்டு சுதா உள்ள போனா. மறுநாள் காலையில வழக்கம் போல ஹால்ல உட்காந்து டிவி பார்த்து கொண்டிருந்தா சுதா. அப்ப மீனா, சுதா இந்தா இந்த லிஸ்ட்ல இருக்கிற மளிகை சாமானம் எல்லாத்தையும் வாங்கிடு, அதுக்கப்புறம் வர வழியிலேயே காய்கறியும் வாங்கிட்டு வந்துரு, எனக்கு ஆஃபீஸ்க்கு டைம் ஆச்சு, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா ஆஃபீஸ்க்கு கிளம்பி போனா.
இந்த வீட்ல இவ வேலைக்கு போறனாலதான் என்ன அதிகாரம் பண்ணிக்கிட்டு இருக்கா.
சுதாவும் வேற வழியே இல்லாம கடைக்கு கிளம்பி போனா. கடைக்கு போற வழியில சுதாவோடைய ஃப்ரெண்டு லதாவை பார்த்தா. என்னடி சுதா, அதிசயமா இருக்கு, பேகை தூக்கிட்டு மார்க்கெட்டுக்கெல்லாம் வந்திருக்க, நீ தான் எந்த வேலையுமே செய்ய மாட்டியே.
ஆமாண்டி லதா, என்னதான் பண்ணுறது, என் தம்பி பொண்டாட்டி இருக்கிறாளே, அவ வேலைக்கு போறனால அவளுக்கு நான் சேவை செய்யணுமா, அவளால தான் இப்படி பைய தூக்க வேண்டிய நிலைமை வந்துருச்சு
அப்படின்னு சுதா எரிச்சலோட சொல்லிக்கொண்டு இருந்தா. ஏண்டி சுதா, சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காத. உன் மாமியார் வீட்டுல இருக்கும் பொழுது நீ ராணி மாதிரி அதிகாரம் பண்ணிக்கிட்டு இருந்த. இப்ப பாரு உன் நிலைமைய. பேசாம உன் மாமியார் வீட்டுக்கே நீ கிளம்பி போயிடு. இப்படி வாழ்றதுக்கு உன் மாமியாரையும் உன் வீட்டுக்காரரையும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு வாழ்ந்துடலாம் அப்படின்னு லதா சொல்லவும் அதை கேட்டபடியே ஒரே யோசனையா சுதா வீட்டுக்கும் வந்தா. அப்போ அம்மா லக்ஷ்மி, என்ன சுதா, ஏன் கண்ணை கசக்கிட்டு வர, என்ன ஆச்சு?
அம்மா, என் மாமியார் கூட என்னை இப்படி வேலை வாங்கினதில்ல, என்னை ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டாங்க. ஆனா இங்க எப்படி வேலை வாங்கி என்னை அசிங்கப்படுத்துறா
அப்படின்னு சுதா அழுதுகிட்டே உள்ள போனா. அன்னைக்கு நைட்டு முழுக்கும் தூங்காம பிரபுவை பத்தி நினைச்சுக்கிட்டே இருந்தா.
என்ன சுதா பேசுற, கல்யாணம் ஆகியே மூணு மாசம்தான் ஆகுது, அதுக்குள்ள தனி குடித்தனம் போகணும்னு சொன்னா எப்படி? அம்மாவை தனியா விட்டுட்டு வரதெல்லாம் சரியா படல சுதா. உங்க அம்மா தொட்டதுக்கெல்லாம் குறை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. எனக்கும் அவங்களுக்கும் ஒத்தே போகாது. தனி குடித்தனம் தான் என் முடிவு.
சுதா ஆசைப்பட்ட மாதிரி அன்னைக்கு பிரபுவும் சுதாவும் தனி கொடுத்தனமும் போனாங்க.
சுதா, நீ ஆசைப்பட்ட மாதிரி தனி கொடுத்தனமும் வந்துட்டோம். ஆனா அம்மாக்கு செலவுக்கு பணம் கொடுக்க கூடாதுன்னு சொல்றியே, இது எந்த விதத்துல நியாயம்? ஏங்க, சம்பாதிக்கிற பணத்தை எல்லாம் உங்க அம்மாவுக்கே செலவு பண்ணிட்டீங்கன்னா நமக்குன்னு என்ன இருக்கு? பேசாம உங்க அம்மாவை அவங்க சொந்த கிராமத்துக்கே அனுப்பிடுங்க அப்படின்னு சொல்லவும், சாரி சுதா, இந்த விஷயத்துல என்னால எதுவும் பண்ண முடியாது. எனக்கு அம்மா தான் முக்கியம். ஏங்க, அப்படின்னா இனி நான் இங்க இருக்கிறதுல அர்த்தமே இல்லை. நான் எங்க அம்மா வீட்டுக்கே போறேன்.
அன்னைக்கு அவசரப்பட்டு
எடுத்த முடிவுனால இன்னைக்கு சுதா அசிங்கப்பட்டு வருத்தப்பட்டு கொண்டு இருந்தா.
அப்போ லட்சுமி அம்மா ரூம் கதவை தட்டுற சத்தம் கேட்டது. ஏ சுதா அப்படின்னு சொல்லி சுதாவும் வெளியே வந்தா.
ஏ சுதா, நான் மோசம் போயிட்டேன்டி, எல்லாமே கை மீறி போச்சு. இனி நான் எப்படி வாழ போறேன்னு எனக்கே தெரியல
அப்படின்னு அழுதுட்டே சொன்னாங்க லட்சுமி அம்மா.
என்னம்மா ஆச்சு, ஏன் அழுகிற? என்னதான் நடந்தது? இவ்வளவு நேரம் நல்லா தானே இருந்த?
இல்லடி சுதா, ரவியும் மீனாவும் தனி குடத்தனம் போறத பத்தி ரூம்ல உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அத நான் கேட்டேன்.
என்னம்மா சொல்ற? தனி குடித்தனம் போறாங்களா? எதுக்கு?
அவனுக்கு நீயும் நானும் பாரமாயிட்டமா, வேற என்ன
அப்படின்னு அழுதுகிட்டே சொன்னாங்க லட்சுமி அம்மா.
இது ரொம்ப அநியாயமா இருக்குமா? பெத்த அம்மாவை தனியா விட்டுட்டு இவன் தனியா போய் சந்தோஷமா இருப்பானா? இதை நான் சும்மா விட மாட்டேமா
அப்படின்னு சொல்லிக்கொண்டு இருக்கும் பொழுது மீனாவும் ரவியும் உள்ள இருந்து வெளியே வந்தாங்க.
ஆமா சுதா, நீ உன் புருஷனோட தனி குடித்தனம் போன அது நியாயம். நான் மீனாவோட தனி குடித்தனம் போனது அநியாயமா? டே ரவி, இதெல்லாம் சரியில்லை. பெத்த அம்மாவை ஒதுக்கிட்டு நீ போக போறியா என்ன? அக்கா, இதுல நீ தலையிடாத. நீயும் உன் மாமியாருக்கு இதே வேலையத்தான் பண்ணின. அப்ப நீ இந்த நியாயத்தை பத்தி நினைச்சியா? ஐயோ ரவி, நான் செய்தது தப்பு தான், அதை நான் உணர்ந்துட்டேன். அதுக்காக நீயும் அதை தப்ப பண்ணாதடா. அக்கா, அது உன் கையில தான் இருக்கு. நீ இங்கிருந்து போனா இந்த வீட்டில் பாதி பிரச்சனை குறைஞ்சிடும். போதும் நிறுத்துடா. எனக்கு ஒன்றும் உன் தயவு தேவையில்லை. என்னை தங்கமா தாங்கின புருஷனை விட்டுட்டு வந்தது தப்பு தான். இனி இந்த வீட்டில் ஒரு நிமிஷம் கூட இருக்க மாட்டேன்
அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பும் பொழுது அப்ப பிரபு உள்ள வந்தான். பிரபுவை பார்த்த உடனேயே சுதா அழுக ஆரம்பிச்சிட்டா.
ஏங்க, என்னை மன்னிச்சிடுங்க. நான் எவ்வளவு பெரிய பாவி, பெரிய தப்பு பண்ணிட்டேன்.
சுதா, இந்த வீட்டில் உன்னை எப்படி நடத்துறாங்கன்னு கேள்விப்பட்டு தான் உன்னை கூட்டிட்டு போக வந்தேன்
அப்படின்னு சொல்லிட்டு சுதா பிரபுவோட கிளம்பி புகுந்த வீட்டுக்கு போனான். மறுநாள் காலையில மீனாவும் ரவியும் வழக்கம் போல வெளியே போனாங்க. அப்ப பிரபுவை சந்திச்சாங்க.
ரவி, நீங்களும் மீனாவும் எனக்கு எவ்வளோ பெரிய விஷயத்த பண்ணியிருக்கீங்க. அதுக்கு உங்களுக்கு நன்றி சொல்லத்தான் வந்தேன். என்ன சொல்றீங்க பிரபு? நாங்க என்ன பண்ணிட்டோம்? அது எங்க கடமை. எங்க ரவி, நீங்க, மீனா, அப்புறம் என் மாமியார், சுதாவுடைய ஃப்ரெண்டு எல்லோரும் சேர்ந்து தானே சுதாவுடைய மனசு மாத்த இவ்வளவு பெரிய ட்ராமா பண்ணீங்க. அம்புஜ மாமி சொல்லி தான் எனக்கு விஷயமே தெரியும்.
ஆமாங்க, இப்படியெல்லாம் சில விஷயம் பண்ணனால தான் சுதா யோசிக்க ஆரம்பிச்சா. அவ மனசும் மாற ஆரம்பிச்சது.
எப்படியோங்க எல்லாமே சரியா நடந்துச்சு. இன்னைக்கு நான் ஊருக்கு போயிட்டு இருக்கேன், எங்க அம்மாவை கூட்டிட்டு வர்றதுக்காக, சுதாவுடைய சம்மதத்தோட
அப்படின்னு சந்தோஷமா சொன்னா பிரபு. ஒரு குடும்பத்துல ஆணும் பெண்ணும் விட்டு கொடுத்து வாழணும். பிடிவாதமா இருந்தா நிம்மதியே இருக்காது.